அடி அல்லியம்மா என்ன இருக்கிற வழி
நிறுத்திட்டியா?
ஒரு தாலி வரம் கேட்டு
கண்ணிற
பாரம்மா யாரம்மா.
தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா.
டேபிள் அந்த போட்டோம் பயங்கரமா ஸ்டூல் மேல
வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, அவர் கட்டிய தாலி கொட்டி காவல் கொடிய
மடியேந்தி பிச்சை கேட்கிறேன்.
அம்மா மரியாதை மடியே அம்மா மரியாதை.
தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா.
வீணான பொய் வழக்கு தானாக வந்து தானாக காட்டியதம்மா. வீணான பொய் வழக்கு தானாக வந்து தானாக காட்டியதம்மா. ஊர்வாழ ஆட்சி செய்யும் மீனாட்சி தேவியம்மா, தானாக நீதி கூறம்மா. சோகங்களை ரோகங்களை காத்திருக்க உண்மை
போதுமா?
சோதனையை வேதனையை மாற்றிவிடு என் வழியில்.
அகிலாண்ட ஈஸ்வரி சபையேறம்மா.
அவர் மீது தாயே செல்லியம்மா தாயே செல்லியம்மா செல்லியம்மா செல்லியம்மா
ஃபுல்லா பார்த்துக்கலாம்.
வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண்ணிறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நாடக கலா ரசிக பெருமக்களே, இன்னும் நாட்டுக்கு நாடு மகா நாடாக விளங்கக்கூடிய அருமைக்குரிய தாய் நாடாம், இன்னும் பொன்முளைந்து திருநாடாம், இன்னும் எந்நாட்டிலும் நன்னாடு நம்முடைய தாய் திருநாடு, இன்னும் ஐயம்பேட்டை, இன்னும் ஐயம்பேட்டைச்சேரி கிராமம், கிராம தலத்திற்கும் கிராம பெரியோர்களுக்கும் இங்கே குடுமியிருக்கின்ற இன்னும் நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் எமது மன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் எல்லாம் வல்ல ஞானமே வடிவமான விநாயக பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலும் ஆயகளை 64க்கும் உரிதான தெய்வமாக விளங்கக்கூடிய என் தாய் கலைவானுடைய அருளினாலும் இயல் இசை நாடகம் என்று சொல்லக்கூடிய முத்தமிழுக்கும் தெய்வமாம் வள்ளல் முருகப் பெருமானுடைய அருளினாலும் இயங்கிக் கொண்டிருக்கின்றேன். எங்கள் காஞ்சி ஸ்ரீ கௌரி நாடக மன்றத்தை வரவழைத்து நாடகத்தை அமைத்து நாடகத்தை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு இன்னும் நீர்வளம் நிலவளம் கோவளம் என்று சொல்லக்கூடிய எல்லா வளமும் நிறைந்திருக்கின்ற இன்னும் அன்புக்குரிய பொன்னாடு, இன்னும் அயம்பேட்டைச்சேரி கிராமம், கிராமஸ்தலம், கிராம பெரியோர்கள், கிராம சான்றோர்கள், ஊராட்சி மன்ற தலைவர், உபத்தலைவர், வார்டு உறுப்பினர், வார்டு கவுன்சிலர், கர்ணம், மணியம், இன்னும் நாட்டாண்மைதாரர்கள், பிரதனக்காரர்கள், கோவில் தர்மகர்த்தா, கோவில் பூசாரி, கோவில் நிர்வாகம், இன்னும் இளைஞர் பெருமக்கள், மகளிர் அணியினர் அனைவருமாக ஒன்று சேர்ந்து இன்னும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், உப தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள், வார்டு கவுன்சிலர்கள், இன்னும் மேட்டுக்குடி கிராமத்துடைய அனைத்து அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து இன்னும் ஸ்ரீ அன்னியம்மன் பொன்னியம்மனுடைய ஆலய திருவிழாவினுடைய மூன்றாம் நாள் உற்சவத்தை ஏற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற இன்னும் விழா குழுவினர் அனைவருமாக ஒன்று சேர்ந்து இந்த அருமையான வேளையிலே எமது காஞ்சி ஸ்ரீ கௌரி நாடகமன்ற கலைக்குழுவை பாராட்டி நாடகமன்ற பிள்ளைகளுக்காக கிராம பணமாக ரூபாய் 201 வாரி வழங்கி இருக்கின்றார்கள். அன்னாரும் அன்னாருடைய கிராமமும் அம்பாளுடைய அருளாலே மென்மேலும் வளர எல்லாம் அல்ல இறைவன் எம்பெருமான் ஏழுமலையானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஜெயமோ ஜெயம். இன்னும் இந்த அருமையான வேளையிலே எமது நாடக மன்றத்திற்கு இன்று இரவு நாடகத்தை அமைத்து நாடகத்தை கண்டிருத்துக் கொண்டிருக்கின்ற இன்னும் அருமைக்குரிய தாய் திருநாட்டை சார்ந்த பெரியோர்களுக்கும் எமது நாடக மன்றத்திற்கு வரவேற்பு கொடுத்து தாயுள்ளத்தோடு உணவு உபசரிப்பு செய்து ஒளி அமைப்பு, பந்தல் அமைப்பு, மேடை அமைப்பு, தேநீர் உபசரிப்பு, கேட்கின்ற பொருட்களை எல்லாம் மனம் கோணாது வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற இன்னும் விழா குழுவினருக்கும் ஐயம்பேட்டைச்சேரி கிராமத்திற்கும் அன்னியம்மன் பொன்னியம்மனுடைய ஆலய நிர்வாகத்திற்கும் எமது மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி. அகம் கொண்ட தூர்வாசரின் கர்வபங்கம் அங்காள பரமேஸ்வரி சரித்திரம் என்று சொல்லக்கூடிய நாடகம் நடந்து கொண்டிருக்கின்றது. நாடகத்தை முழுமையாக கண்டு செல்லுமாறு எங்கள் மன்றத்தின் சார்பாகவும் இன்னும் எமது நாடக மன்றத்துடைய அமைப்பாளர் இன்னும் ஆரணி மாநகரம் பழைய பஸ் நிலையம் கலைக்காவலர் சிவா ஐயா அவருடைய அருமை மகளாக விளங்கக்கூடிய எமது அருமை சகோதரி இன்னும் சிவா அம்மு பார்த்திபன் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி. நாடகம் தொடரும். நாடகத்தை கண்டு ரசிக்கலாம். வணக்கம்.
நீலகண்ட மகாதேவன்
சிவப்பாரு
சிவனானே அன்பர்கள் நேர்கள்
ரெண்டு பேரும்
நீலகண்ட மகாதேவன்
தேவா.
பக்தி பீடமாக மாளித்தவன் தங்கமல்லி பறித்தவன் பக்தி பீடமாக மாளித்தவன் தங்கமல்லி கையில் பறித்தவன்
மகாதேவா. தேவா.
படைக்கும் யாருக்கு ஆனந்தி?
ஓம் நமச்சிவாய என்னவே தினமும் வருவார் எனக்கு.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ராஜி ராஜி ராஜிரப்பா பல்லாண்டு பல்லாண்டு வழக்காடி நூறாண்டு காலம் கவிதை குறையில்லாமல் அல்பால் தலைத்து அருள்பால் வேறுண்டு தாமன் பேருக்கு சுகச்சமந்திரம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று ஏழு விடமாற ஆசீர்வதிக்கின்றேன். மங்களம் உண்டாகட்டும். சுகீ பாபா.
சாமி வண்டியில வாங்க மாட்டேன் சாமி.
ராஜி ராஜி ராஜிரப்பா.
எப்படி சௌகரியமா இருக்கிறீங்களா?
அருமையான கேள்வி கேட்டபாரு.
ஏன் சாமி ஒருத்தர் பார்த்தா நல்லா இருக்கீங்களா சௌகரியமா இருக்கீங்களான்னு கேட்கறது இல்லையா?
அதை யாரு கேட்க வேண்டும், எங்கே கேட்க வேண்டும், அவர்களை பார்த்து கேட்க வேண்டும். நீ யார், நான் யார், நீ வந்து சௌரியமாகிறவர்களுக்கு ஏன் நிலைமை தவறி போய்க்குதுன்னு நினைக்கிறேன்.
எதுனா தவறு பண்ணிதான் மன்னிச்சிடுங்க சுவாமி.
மனிதம் வாழ்ந்து விடு.
ஆஹா,
ஆனால் என்ன இந்த அற்பவச்சமான அற்பமா சபையிலே தோன்றிய நபர் இன்னார் இனியார் என்பது விளக்க புரிகிறதா?
விளக்கம் சொன்னால் விளக்கம் விவரம் தெரியும் புரியும் சுவாமி.
அப்படியா?
ஆமா, விளக்கமாக சொல்லுங்க.
யாருக்குமே தெரியவில்லை. புரிஞ்சிருந்தால்
குறிஞ்சி என்றால் பெரியதொரு மலை.
வழக்கழகு முருகன் பிதா சிவன் ஏறுவது ரிஷபத்தை படித்தவன் பிரம்மா நாயில் உள்ளது கலைமகள் கையில் உள்ளது வீணைக்குரியவன் நாத செய்வதெல்லாம் கலகத்துரியவன் தக்கன் மகளோ தாச்சாரி கையில் உள்ளது கபாலத்துக்குரியது உதிரத்துக்குரியவர்கள் அரைக்க செய்வதெல்லாம் அக்கிரம தழைக்க சக்கரத்துக்குரியவர் திருமால் மார்பியா தங்கியவள்
முருகன், சிவன், சிவம், பிரம்மா, கலைமகள், வீணை, நாரதர், கலகம், தக்கன், தாட்சாயணி, கபாலம், உதிரம், அரக்கர்கள், அக்கிரமம், சக்கரம், திருமால், மகாலட்சுமி சுவாமி.
மகாராஷ்டிர பொருந்திய பேர் சபை என்று சொல்ல வந்தேன்.
ஆஹா, அப்படியா?
புரியுதா? எப்பெருமாதி சபை என்று. இந்த பெருமாதி சபையிலே எப்படி வந்திருக்கின்றார்கள்?
எப்படி?
4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 66 இலக்கியம், 96 தத்துவம், காவியம், கிரந்தம், நன்னூல், இலக்கணம், இலக்கியம் என்று சொல்லக்கூடிய அனைத்து கற்றறிந்த பெரியவர்கள் வந்திருக்கின்றார்கள்.
நான்கு வேதம், சாஸ்திரம், புராணம், கலைஞானம், தத்துவம், காவியம், கிரந்தம், நன்னூல், இலக்கணம், இலக்கியம். ஆமாம் சுவாமி, தெரிந்த அளவுக்கு சொல்ல வந்திருக்கோம்.
நமக்கு என்ன தெரியும்? இப்பெருமை சபை எப்படியெல்லாம் வந்திருக்கிறார்கள்?
எப்படிங்க?
கல்வி கற்றோர், கருணை உற்றோர், நம்மை பெற்றோர், ஆக தாய் தந்தை அனைவரும் வந்திருக்கிறார்கள்.
கற்றோர், ஆஹா, அனைவரும் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
கற்றது கைமண்ணளவு, கரை காணாத உலகளவு.
உலகளவில்
வித்தைகள் ஓதிக்கொண்டு வருகிறார் ஒவ்வொருக்கு வித்தை வித்தைக்கு விரும்பந்த கூறாதே, எருமுறை கத்துவிடு கம்மர் மீது இருக்கின்றார்கள்.
ஊருக்கு மெத்த கூறாதே கம்பர் எழுதியிருக்கிறார்.
அப்படி இருக்கின்ற போது நமக்கு மட்டும் நம்ம தெரியும்.
தெரிந்த அளவுக்கு சொல்ல வந்திருக்கு சுவாமி.
ஆமா, இந்த சிறிய சொல்லக்கூடிய பதங்களில் எத்தனையா குற்றம் குறைந்தாலும் மன்னிக்கும்படி அனைவருக்கும் சம வணக்கம்.
மீண்டும் வணக்கம்.
யார் என்று விளக்கம்?
விளக்கமாக சொல்லுங்க.
இந்த கைலாயமா கோவிலா விட்டிருக்கக்கூடிய 2016 முக்காண்டாரியாக யானை முதல் எருவுக்கணவரை எண்ணாயிரம் சிவரத்திலக்கம் படி இழக்கக்கூடிய பரம்பொருள் அப்பா.
விட்டிருக்கக்கூடிய வேத்திரம் படைத்த விளங்கக்கூடிய சுவாமி என்ன சொல்றீங்க? இந்த அனைத்து ஜீவ படிகளுக்கு கர்த்தா நீங்களா?
பாறைக்குள் இருக்க தேரைக்கும் முட்டுக்குள்ள இருக்க கருவுக்கும் இந்த பிண்டத்துக்குள் இருக்க சிசுவுக்கும் படி இழக்கக்கூடிய கர்த்தர்.
சுவாமி படி அளக்கிற படி அளக்குறேன்னு சொல்றீங்களே, அந்த படியை கவுத்து அளக்குறீங்களா இல்ல நிமித்தி அளக்குறீங்களா?
உன்னா போல ஆணை படித்தவங்க கவுத்தாளுங்க முடியும், நிமித்தாளுங்க முடியல குழந்தை.
சுவாமி எப்படி சுவாமி அதான்? சாமி இரவு முதல் கஷ்டப்பட்டு நாடக சாமி குடும்பத்தை காப்பாத்துறேன். அப்படி நீங்க படி அளப்பதாக இருந்தா
கூட ரெண்டு
நான் படி அளப்பதாக இருந்தா
தூங்கி எழுந்து வந்த உடனே விடியற் காலையில வாயற்படியில ஒரு 1000மோ 500 இருந்தா ஈஸ்வரி நமக்கு படி அளந்திருக்கிறார் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எடுத்து சென்று செலவு பண்ணிட்டு மறுபடியும் சாப்பிட்டு பத்து தூங்கிடும் சுவாமி.
இரவெல்லாம் கஷ்டப்பட்டு கண் விழித்து அடிபட்டு வாதப்பட்டு எடுத்துட்டு போய் சாப்பிடும் போது இவ்வளவு ஒரு ஆணுவோ இவ்வளவு ஒரு கருவோ இவ்வளவு திமிரு இருக்குது உனக்கு. ஏண்டா விடிந்த உடனே 1000 2000 கிடைச்சா நீ சும்மா இருப்ப?
சுவாமி போறவனை கூப்பிட்டு வாதிப்பேன், போறவனை கூப்பிட்டு வாதிப்பேன்.
அதுக்கு தானே குழந்தை ஆட்டுக்கால எடுத்து மாட்டுக்கு மட்டும் தட்டி யார் யாரு எங்க நிறுத்த வேண்டுமோ அங்க நிறுத்தி வச்சிருக்கிறது. அன்னைக்கு தான் சொன்னேன், என்னன்னு வந்தா அப்படி வராதுன்னு. அது சொல்றதுக்கு அதிலே வாங்கல.
என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி,
வாத்தியாரா போயிருக்கிறேன், என்ன படுத்துப்பா சொன்னா கோவப்படுறேன்.
டேய் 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 தம்பி,
சரி, அது உன் வழி அப்படி இல்லாது நம்ம சொல்ல முடியாது.
பொண்ணு
சொல்றதுக்கு தான் ஆளு. சரின்னு எடுத்துக்கொண்டா பரவாயில்ல, வேணான்னு பார்த்தா நம்ம என்ன பண்றது?
அப்படி தள்ளி போடு,
மன்னிச்சு விடுங்க சுவாமி.
கொஞ்சம் தள்ளி போடு.
அப்படி இதான் உன் வழியாக நான் வருகின்றேன்.
வாங்க சுவாமி.
வீட்டுல இருந்து வரும்போது என்னப்பா வச்சுட்டு வந்து
அந்த அம்மா நிறைய தள்ளுறான்னு நினச்சிக்கிறேன், ஒன்றும்
சிவ சிவா
எப்படியா?
தள்ளல.
சிவ சிவா.
நான் தான் கவுந்தாளர்கள் சாமி இல்ல, நிறுத்தாளர்கள் சாமி இல்லையே, அப்புறம் ஏமா என் பேர் சொல்லி விட்டு வரேன்?
சாமி 4 பேர் சொல்லுவேன், நானும் சொல்லிட்டு சுவாமி.
எல்லாம் கோவிந்தா போடுறாலும் நம்மளும் கோவிந்தா போடலாம்னு போடுறேன். கோவிந்தா போட்டாலும் ஏன் போடுகிறோம், எதற்காக போடுகிறோம், எதை நினைத்து போடுகிறோம் என்று அறிந்து தெரிந்து கோவிந்தா போட வேண்டும். கோவிந்தா போட்டாலும் நாவினிக்கு இந்த நாடினிக்கு நாமினிக்கு உள்ள உருக உருக கோவிந்தா என்னதான் குரத்திருப்பான் அந்த கோவிந்தன். அதை விடுத்து எல்லாம் கோவிந்தா போடுறாங்க, அது பேர் கிண்டல் கோவிந்தா போடுறாங்க போட்டுதான் வந்துட்டு என்ன பண்ணுதுப்பா?
அப்படியே போட்டு வந்து சுவாமி.
அப்படி இருந்தாலும் உன் மடிவழியில் என்ன செய்கின்றார்?
என்ன பண்றா?
கணவன் சென்று விட்டார் வேலைக்கு, பிள்ளைகளெல்லாம் பட்டினா வாடுகின்றது என்று அங்கே இங்கே ஓடி போயிட்டு ஒரு படி இருந்தா கொடு, அரை படி இருந்தா கொடு அப்படின்னு போய் கடையப்பா.
கடைக்காப்பா நிறைய பேர்கிட்ட நிறைய பேர் கொடுத்தாங்களே.
ஆமா கொடுப்பார்களா? கொடுங்கன்னு எண்ணம் இருக்காது.
ஏன் சுவாமி
ஆமா, அந்த நேரத்திலேயே உன் மேலேயே என்ன நினைப்பார்?
அந்த நேரத்தை மொட்டாட்டி உங்களை கூப்பிடுறாளா?
உன் மனைவியை நினைத்து ஹரேரா, சம்பா சக்கரா எக்காதார் மூர்த்தி, என் பிள்ளைகள் எல்லாம் பட்டினியா வாடுகின்றது. என் கணவர் எப்போது வருவாரோ, என் குழந்தைகள் பற்றி தீருமோ என்று என்னை நினைத்து வருந்துகின்ற பொழுது இருக்கும் இடத்திலே சென்று தூய்மையான எண்ணத்தை கொடுத்து படி வச்சு வச்சுக்கணும்.
பொழுது சென்று கொடுத்து
ஏமா இல்லைன்னு சொல்றேன். அங்க கூட அரைப்படி அவருடைய பொழுது போகட்டும், அரைப்படி நீ போட்டுக்கொள், உடி போது போகட்டும் என்று பகிர்ந்தளிக்கக்கூடிய பரபரத்தை சொல்ல வந்தேன்.
பொழுது பார்க்கட்டும். சாமி, நீ எல்லாம் மனசுக்குள்ள புகுந்துதான் படி அளக்குறீங்க. நீங்க ஒண்ணு யாரு ஓட்டல யாரும் பாருங்களா?
உலகத்திலே முதல் முதல்ல நான் ஏர் ஓட்டாது யாரா ஏர் ஓட்டுது?
ஏன் வீட்டுல சும்மா இருக்க மாட்டீங்களா?
சும்மா அந்த நாட்டு மக்களுக்கு படி அளக்க முடியுமா?
உண்மைதான் சுவாமி.
ஏறுன்னு சாதாரணமா சொல்லிட்டு அந்த ஏர்ல எத்தனை பொருள் அடிக்கிறீங்க தெரியுமா?
சொல்லிட்டேன். என்ன சொல்ற
கார் எப்படி வந்தது, கலப்பை எப்படி வந்தது, நூத்தாடி எப்படி வந்தது, உழுகார் எப்படி வந்தது, தும்பு எப்படி வந்தது, மாடு எப்படி வந்தது, நிலம் எப்படி வந்தது, விதை எப்படி வந்தது, எப்படி உழவு செய்தோம், எப்படி விதைத்தோம், எப்படி அறுவடை செய்தோம், இந்த நாட்டு மக்களுக்கு பணியாளத்தோம் என்பது அது ஒரு ராத்திரிக்காக தனியா வச்சிருக்கேன்னு சொல்றேன்.
என்பது அப்படியா?
நேரம் குறிப்பிட்டபடியால் உலக சென்ற படியால் கேட்டேன். என் நிலவாசல் அமரக்கூடிய உமா இருக்கின்றார். நான் நடந்ததாக அழைத்து கொண்டு வருகிறேன்.
சுவாமி,
ஏன் என்று கேட்டால் மாநில மக்கள் 21 லட்சம், நாலுகால் ஜீவனங்கள் 21 லட்சம், மரம் கொடி செடி புல் பூண்டு தாவர வர்க்கங்கள் 21 லட்சம், தண்ணில வாழக்கூடிய நிந்தனை பரப்பினை ஒருமனை சொல்லக்கூடிய 21 லட்சம்.
ஏன் சுவாமி? 21 லட்சம், 21 லட்சம், 21 லட்சம்.
ஆக 84 லட்சம் ஜீவனக்கம் படியாளக்கூடிய கட்டணாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
சாமி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் சாமி.
என்ன சந்தேகமோ?
சாமி, படி அளக்கிறேன் படி அளக்கிறேன்னு ஊரெல்லாம் போறீங்க. நீங்க எங்கன்னா ஹெலிகாப்டர் போறீங்களா? எப்படி போறீங்க சாமி?
அருமையான கேள்வி. இந்த மூளையெல்லாம் உனக்கு எப்படிதான் வளர்ந்ததே தெரியல.
சாமி, புதுசா கண்டுபிடிக்கிறேன் சாமி நானு.
நீங்க கண்டுபிடிக்கிறீங்கப்பா, உலகத்தையே கூட மாத்திடுவீங்க.
இப்ப தள்ளி உட்காருமா.
மாறி இருந்தா வரும் போல் தெரியுது.
எப்படி சாமி படி அளக்குறீங்க? எது மேல உக்காந்து போறீங்க நீங்க? கால் நோவல உங்களுக்கு?
அருமையான கேள்வி கேட்டேன். எப்படி உலகம் சென்று படியளக்கிறேன்னு கேட்டேன்.
ஆமா
எனக்கு நந்தியாக இருக்கக்கூடியவனே நீ தான்.
ஆமா சார்.
நீ நந்தியா இருந்தா பரவாயில்ல, உன்னை ஏத்துக்கலாம். நீ மந்தியா இருக்கிற உன்னை போய் நான் எப்படி நந்தின்னு சொல்றது?
என்ன பண்ற சாமி? நந்தி
உலகத்திலேயே ஈஸ்வரன் நான், ஈஸ்வரன் நீ நந்தீஸ்வரன்.
நந்தீஸ்வரன்.
எனக்கு சரிபாக மாற்றவன், எனக்கு முன்காவலாக இருக்கக்கூடியவன். என்ன அருமையா வந்துக்கிறான் பாரு. ஒரு பாக்கி விபூதி வாரி போட்டு 16 இடத்துல பூசிட்டு வந்துக்கிறான் பாரு.
செலவு அதிகமாயிடுச்சு சாமி.
இவர் சிவபக்தன். இவர் சொல்ற பாரு, அதோட சரி, அது மறுநாள் கவனிக்க மாட்டாரு. ஒரு நாளைக்கு சொல்ற வரும்போது பேண்ட் ஷர்ட் போட்டு வராரா, காவி துணி எடுத்து கட்டினோடா சிவபக்தன், ஒரு ருத்ராட்சி மாலை போட்டுன்னு சொல்லிட்டு பல முறை சொல்றேன். அது காதுலயே வாங்குறது கிடையாது. இங்க வந்து இப்ப கேக்குறாரு என்ன ஹெலிகாப்டர்ல போறியா பெரிய ஆளுக்குன்னு சொல்லிட்டு.
என்ன மனுஷன் சாமி.
அந்த அளவுக்கு கலியுகத்துல போயிட்டு இருக்குது.
இது கம்ப்யூட்டர் காலம் சாமி, என்ன பண்றது?
போகட்டும். இருக்கட்டும். எத்தனை கம்ப்யூட்டர் காலம் வந்தாலும் சூரியனை மறைக்க முடியாது, நிலவை மறைக்க முடியாது, இரவை பகலாக்க முடியாது, பகலை இரவாக்க முடியாது.
மறக்க முடியாது. ஆமா, முடியாது சாமி, முடிய முடியாது,
வந்து எத்தனையோ கம்ப்யூட்டர்காரன் இது மாதிரி எத்தனையோ விஞ்ஞானம் எல்லாம் கண்டுபிடிக்கலாம். ஆனா அதை மாற்ற முடியுமா?
கண்டுபிடிக்கலாம் முடியாது சுவாமி. எத்தனை காலமானாலும் இதை மாற்ற முடியாது,
கம்ப்யூட்டர் காலம் சொல்லி மாத்திராத.
முடியாது சாமி. என்ன பண்றது?
எதே எதாவது அதே இருக்குதான்.
ஆமா,
சரி, பேச வேண்டியதுதான் நேரமா இருக்குது.
வேற போக தெரியாது.
நான் நடந்ததாக உபயோக சீக்கிரம் அழைத்து கொண்டு வா.